Sani Peyarchi Palangal இரண்டாயிரத்தி பதினேழு டு இரண்டாயிரத்தி இருபது மிதுன ராசி. மூன்றாவது ராசியாக வலம் வரும் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசிநாதன் புதன் ஆவார். இவர் புத்திக்கும் வித்தைக்கும் ஞானத்துக்கும் அதிபராவார். காக்கும் கடவுளான திருமால் புதனுக்குரிய தெய்வமாவார். எனவே திருமால் உலகத்தை காப்பது போல நீங்கள் பலரை காப்பாற்றும் பொறுப்புடையவர்களாவீர்கள். பலருடைய சவால்களையும் பேச்சுக்களையும் சிந்தனைகளையும் மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள். எதையும் மனதால் கணக்கு போடும் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது சற்று சுமாராகவே இருக்கும். இதுவரை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதும் இனி அவர் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் கண்டக சனியாக இருந்தும் பலன் தருவார். ஆறாம் இடத்தில் இருந்தாலும் அலைச்சல், வேதனை, நோய்வாய்ப்படுதல், கடன் இவையெல்லாம் இல்லாமல் இல்லை. அதே சமயம் ஏழாம் இடம் என்பது கண்டகச்சனி என்றாலும் அதனுடைய கடுமை வரும் காலங்களில் சற்று குறைந்து காணப்படும். எதையும் சிந்தித்து குறைத்து காணப்படும். எதையும் சிந்தித்து செயல்படும் உங்கள் எண்ணம்தான் உங்கள் வாழ்க்கையின் முதல் என்று சொன்னால் அது மிகையாகாது. சனியானது உங்கள் ராசிக்கு எட்டாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாக ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சற்று சுமாரான பலன் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயம் அவர் குரு வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் அடிக்கடி ஆன்மீக பயணம் செல்ல வாய்ப்பு அமையும். சிற்சில தடைகள் ஏற்பட்டாலும் தெய்வ அனுகூலம் கிட்டும். வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்வதில் இருந்த தடைகள் விலகி வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய யோகம் கூடி வரும். உங்கள் ராசிக்கு சனி எட்டாம் அதிபதி என்றாலும் அவரே ஏழாம் அதிபதியாக இருந்து அவர் ஏழாம் பலம் பெற்று உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கை எதிர்பாராத அதிர்ஷ்டங்களுக்கும் சில சமயம் வந்து சேரும். ஏனென்றால் எட்டாம் இடம் என்பது கஷ்டத்தை பற்றி சொன்னாலும் அதிர்ஷ்டத்திற்கு ஒன்பதாம் இடமாகும். இரண்டுக்கும் அவரே அதிபதியாக உங்கள் ராசியை பார்ப்பதால் இக்காலத்தில் தெய்வ அனுகூலம் அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். நீங்கள் யார் என்ற உலகிற்கு மற்றவர்களுக்கும் தெரிய வரும். பேச்சில் சாமர்த்தியம் கூடும். பணப்புழக்கம் தாராளமாக இருந்து வரும். கொடுத்த பணம் திரும்ப கைக்கு வந்து சேரும். அந்த பணங்கள் பொருட்கள் தவணை முறையில் வந்து சேரும். புதிய விஷயங்களை கற்பதில் ஆர்வமும் உற்சாகமும் மிகுந்து காணப்படும். எப்பொழுதும் சுறுசுறுப்பு சிந்தனை சக்தியும் மிகுந்து காணப்படும். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பம் ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியாக வாழ வழி ஏற்படும். குடும்பத்தில் புதிய வரவுகள் வந்து சேரும். அதனால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும். சகோதர சகோதரிகளில் அன்பும் ஆதரவும் இருந்து வரும். அவர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் வந்து சேரும். நெருங்கிய உறவினர்கள் உங்களை விட்டு பிரிய நேரிடும். தன்னம்பிக்கையும் ஊக்கமும் அதிகரிக்கும். எப்பொழுதும் எல்லாம் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அதை தீர்க்க இறைவன் ஒருவரை உங்களுக்கு அனுப்பி வைப்பார். தாயாரால் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். தாயாரின் அன்பும் ஆசியும் கிட்டும்.
பல இடங்களை விற்று புதிய இடம், வீடு, வண்டி வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்க ஒரு சிலருக்கு வாய்ப்பு அமையும். உயர்கல்வி பயில வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமையும். இதுவரை குடும்பத்தில் நடைபெறாமல் தள்ளிப்போன சுபகாரியங்கள் இனிதே நடந்தேறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். காதல் விஷயங்களில் மன ஈடுபாடு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு காதல் கனிந்து திருமணத்தில் முடியும். அடிக்கடி விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ள வாய்ப்புகள் வந்து சேரும். யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கடன் கொடுப்பதோ ஜாமீன் கையெழுத்து போடுவதோ கூடாது. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது. வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு அமையும். ஆனால் வேலையில் திருப்தியற்ற நிலையை அமையும். எனவே கிடைக்கும் வேலையை மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அவசரப்பட்டு பார்க்கும் வேலையை விட்டுவிடக்கூடாது. தேவையில்லாமல் கடன் வாங்குதல் கூடாது. கடன்களை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். வேலையாட்களால் நன்மையும் அதே சமயம் அவர்களால் ஒரு சிலருக்கு தேவையற்ற பிரச்சனைகளும் வந்து சேரும். தாய் மாமன்களின் அன்பும் ஆதரவும் கிட்டும். வீட்டு வளர்ப்பு பிராணிகள் விஷயத்தில் அதிக எச்சரிக்கை தேவை. நேரத்திற்கு உணவு உண்ண வேண்டும். தேவையற்ற பிரார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. விரதங்களை தவிர்ப்பது நன்று. தள்ளிப்போன சுபகாரியங்கள், குறிப்பாக காதல் திருமணங்கள் நடக்க வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமையும். வழக்குகள் இருபரியாகவே இருந்தாலும் இறுதியில் வெற்றி கிட்ட வாய்ப்பு அதிகம். அரசாங்க விஷயத்தில் அதிக எச்சரிக்கை தேவை. தேவையற்ற கடன் மற்றும் வட்டி கட்ட வேண்டி வரும். தந்தையாரின் உடல் நலத்திற்கு அதிக அக்கறை தேவை. சுய தொழில், கூட்டு தொழிலில் ஓரளவு சாதகமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதில் அதிக எச்சரிக்கை தேவை. ஒரு சிலருக்கு வேலையில் இடமாற்றம், ஊர் மாற்றம் அமைய வேலையில் உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிட்டும். வேலையில் அதிக கவனம் தேவை. சக தொழிலாளர்களால் தேவையற்ற மன வருத்தங்கள் வந்து சேரும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சுமாராக இருந்து வரும். நண்பர்களால் எதிர்பார்த்த பாராத உதவிகள் வந்து சேரும். எதிரிகள் தலையெடுத்த வண்ணம் இருப்பார்கள். எனவே எதிரிகள் விஷயத்தில் அதிக எச்சரிக்கை தேவை.